ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷர்வா துரு ரெண்டு பேருமே பார்க் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் மேலே குழந்தைங்கள பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். துருவுக்கு நான் ஜீன்ஸ் பேண்ட்டு தான் எடுத்து கொடுத்துருந்தேன். பட் ஆனால் துரு இந்த பேண்ட் எடுத்து போட்டுக்கிட்டான். நானுமே அவனை சேஞ்ச் பண்ண சொல்லலை. இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழித்து நானே இந்த காம்பினேஷனில் போட சொன்னாலும் அவன் போட மாட்டான். ஸோ அதனால் அவன் போட்டிருக்கும் போதே நம்ம நல்லா ரசிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அவனை பார்த்து அப்படி ரசிச்சிட்டு இருந்தேன். ரொம்பவே எனக்கு சிரிப்பாகவும் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தான். நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுற குட்டி குட்டி விஷயத்த கூட நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே கூடாது. ஷர்வா இன்னைக்கு எதாச்சும் அவனோட கிளாஸ்மேட்டை பார்த்துருந்தான். ஸோ அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக அவன் கூட தான் விளையாடிட்டு இருந்தான். ஷர்வா துரு ரெண்டு பேருமே பார்க்கில் அந்த ஃப்ளார்ஸ் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து, அம்மா உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும் போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம குழந்தைங்கள நம்ம எந்த அளவுக்கு ரசிக்கிறோமோ அதை விட அதிகமாக நம்ம குழந்தைங்க நம்மளை ரசிப்பாங்க. இன்றைக்கி டே எனக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. ஷர்வா துருவுமே செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.